உங்களை முக்கியமான ஒருத்தர் கூட்டிட்டு வர சொன்னாரு. ஹரிஷ் காரை விட்டு இறங்க அவனை கட்டுமஸ்தாக இருந்த ஒருவன் இறுக்கி அணைத்தான். அப்படி ஹரிஷை அணைத்தது ஜெசிகாவின் அண்ணன் ஆண்டனி தான். ஹரிஷ் தன் பாக்கெட்டில் இருந்து ஒரு மாத்திரையை எடுத்தான். கயல்விழி கொடுத்த புத்தகத்தை பின்பற்றி அவன் தயாரித்த மாத்திரைகளில் இதுவும் ஒன்று. ஆண்டனி ஹரிஷ் கையில் இருந்த மாத்திரையை பார்த்தான். உண்மையிலேயே ஹரிஷ் கூறியபடி அந்த மாத்திரைகள் வேலை செய்தால் அது ஆண்டனிக்கு பெரிய வரமாக இருக்கும். ஆனால் ஹரிஷின் மீது ஆண்டனிக்கு நம்பிக்கை வரவே இல்லை. அதை ஹரிஷும் உணர்ந்தான். நான் சொல்றதை நீங்க நம்பலன்றது எனக்கு தெளிவா தெரியுது என்று ஹரிஷ் சொல்ல ஆண்டனி மௌனத்தையே பதிலாக தந்தான். இதையடுத்து ஹரிஷ் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்திருக்க, ஏன் இப்ப எழுந்துட்டீங்க என்று ஆண்டனி கேட்டான். சும்மாதான், டிஸ்கஷன் முடிஞ்சிருச்சு, ஸோ கிளம்ப வேண்டியதானே மிஸ்டர் ஆண்டனி. உடனே ஆண்டனி, நீங்க கொண்டு வந்திருக்கிற மாத்திரையில உண்மையாவே நீங்க சொன்ன சக்திகள்லாம் இருக்கா என்று ஆண்டனி கேட்டான். அவனுக்கு ஹரிஷின் மீதும் அவன் வைத்திருந்த மாத்திரையின் மீதும் அதிக அளவு சந்தேகம் இருந்தாலும் அவனுக்கு அந்த மாத்திரையை ட்ரை செய்து பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. உங்களுக்கு தான் நம்பிக்கை இல்லையே, ஸோ ஃப்ரீயா விடுங்க. ஹரிஷ் சொன்ன விதம் ஆண்டனியின் ஆசையை மேலும் தூண்டியது. அதை கவனித்த ஹரிஷ், உங்களை பார்த்ததுல சந்தோஷம், அப்போ நான் கிளம்பட்டுமா என்று மீண்டும் கேட்டான். ஓகே, நீங்க வச்சிருக்கிற மாத்திரையோட ரேட் எவ்வளோ என்றான் ஆண்டனி. நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு புரியலையே என ஹரிஷ் அதிர்ச்சியாக கேட்டான். புரியாத மாதிரி நடிக்காத ஹரிஷ், நான் மாத்திரையோட விலை என்னன்னு கேட்டேன். இது ஹரிஷுக்கு ஒரு சேர ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் தந்தது. இப்படி ஒரு வாய்ப்பு வரும் என்று ஹரிஷ் எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் ஒரு வாய்ப்பு வந்துவிட்டது. ஃபைவ் என சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஃபைவ் லேக்ஸ் ஓகே டீல் என்று ஆண்டனி சொல்ல இது ஹரிஷுக்கு இன்னும் பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. அவன் ஜஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் என சொல்ல வந்தான். ஆனால் ஆண்டனி அதை இவ்வாறாக புரிந்து கொண்டான். என்னோட கஸ்டமர்ஸை நான் என்னைக்கும் டிசப்பாயிண்ட் பண்ணதில்லை மிஸ்டர் ஆண்டனி. அப்போ மாத்திரையை என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணலாமே என்று ஆண்டனி கேட்க ஹரிஷும் மாத்திரையை நீட்டினான். ஆண்டனி எடுக்க வந்த நேரத்தில் ஹரிஷ் தன் மாத்திரையை வைத்திருந்த கையை பின்னுக்கு இழுத்து கொண்டான். இது ஆண்டனிக்கு அதிர்ச்சியை தந்தது. என்னாச்சு, நான் பணம் தரமாட்டேன்னு நினைச்சு இப்படி பண்றீங்களா ஹரிஷ் என ஆண்டனி யோசனையாக கேட்க, அப்படிலாம் இல்ல, ஆனா நான் வெறும் அஞ்சு லட்சத்துக்கு மட்டும் இந்த மாத்திரையை உங்கள்கிட்ட கொடுக்கறதுன்னு நான் சொல்லவே இல்லையே என்று ஹரிஷ் பீடிகை போட இது ஆண்டனிக்கு மேலும் குழப்பத்தை தந்தது. பின்ன வேற என்ன வேணும், இன்னும் அதிகமா பணம் வேணுமா? இதை கேட்டதும் ஹரிஷின் பார்வை அங்கு டேபிள் மீது இருந்த ஒரு ஜுவல்லரி பாக்ஸ் மீது விழுந்தது. அந்த பாக்ஸில் ஒரு ரிங் இருக்க அதை ஹரிஷ் உள்ளே வரும்போதே பார்த்திருந்தான். அது அவனை கவர்ந்திருந்தது. ஹரிஷின் பார்வை அது மீது விழவே, உங்களுக்கு அந்த ரிங் வேணுமா என ஆண்டனி குறிப்பறிந்து கேட்டான். ஹரிஷ் தன் கண்களாலேயே ஆம் என சொல்ல உடனே ஆண்டனி அந்த ரிங்கை ஹரிஷிடம் கொடுத்தான். அதே நேரம் பணத்தையும் ஹரிஷின் அக்கவுண்டிற்கு டிரான்ஸ்பர் செய்தான். அங்கிருந்து நேராக அவனது பிளாட்டிற்கு சென்றான். ஹரிஷ் வீட்டிற்குள் நுழையும் போது அங்கு சந்தனா சோஃபாவில் அமர்ந்து கொண்டிருந்தாள். ஹரிஷ் வருவதை பார்த்தவுடனே, ஹரிஷ் வந்துட்டியா, ஏன் இவ்வளவு நேரம் என்றாள் சந்தனா. பாரா, இப்படி கேட்கிற அளவுக்கா நீ என்ன மிஸ் பண்ண பேபி என்று செல்லமாக ஹரிஷ் கேட்க, இதற்கு பதிலேதும் சொல்லாத சந்தனா, நீ சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க, சீக்கிரம் கிளம்பு, நாம் ஒரு இடத்துக்கு போகணும். என்னோட அம்மாவோட ஸ்கூல் ரீயூனியன் ஹரீஷ், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, கூடவே அவங்க அவங்களோட ஃபேமிலியையும் கூட்டிட்டு வராங்க, அதான் அம்மா என்னையும் கூப்பிட்டாங்க என்று தயங்கி தயங்கி சொன்னவள், இப்போ நாம அங்க போறோம், லொக்கேஷன் இதுதான் என்று கூறி தன் மொபைல் ஸ்கிரீனையும் காட்டினாள். அவர்கள் சென்றது அடையாறில் இருந்த ஒரு கஃபே ஷாப். பார்க்கவே மிகவும் அழகாக அதே நேரம் சிம்பிளான ஒரு தோற்றத்தை கொண்டிருந்தது. இங்கேயா ரீயூனியன் நடக்குது என்று ஹரீஷ் கேட்டான். எஸ் என்று சந்தனா சொல்ல, அப்படி நடக்கிறதுக்கான எந்த அறிகுறியும் இல்லையே என்று கூறியபடியே ஹரீஷ் காரை விட்டு இறங்கினான். பேக் சைட்ல பார்ட்டி ஹால் இருக்கு ஹரீஷ், அங்க நடக்குது, நீ வா நம்ம போலாம் என்று சந்தனா சொல்ல ஹரீஷ் அவளுடன் நடந்து சென்றான். இருவரும் உள்ளே நுழைந்த நேரம் திலகா தன் தோழிகளுடன் பேசிக் கொண்டிருந்தாள். ஹரீஷ் நின்று அனைத்தையும் பார்க்க சந்தனா திலகாவிடம் சென்றாள். திலகா சந்தனாவை பார்த்ததும் புன்னகைத்தவள், எப்படிமா வந்த என்று கேட்க, ஹரீஷ் தான் கூட்டிட்டு வந்தாரு என்று கூறியபடியே அவனை நோக்கி கை காண்பித்தாள் சந்தனா. அவனை பார்த்ததும் திலகா முகத்தில் அதுவரை இருந்த புன்னகை திடீரென்று விலகியது. அவளால் அவனை வெளியே போ என்றும் சொல்ல முடியவில்லை. இவ உன் பொண்ணுதானே, அது எவ்வளோ நாள் ஆச்சு, செம்ம அழகா இருக்கா என்று திலகாவின் தோழிகளில் ஒருத்தி கேட்க, திலகாவின் இன்னொரு தோழியான Hema, not only she is beautiful girl, she is intelligent too என்று சொன்னாள். இதை கேட்டதும் சந்தனா இருவருக்குமே thanks என்று சொன்னாள். நீ இப்போ செஞ்சிட்டு இருக்கிற வேலையை பத்தி உங்க அம்மா சொன்னா, it's really impressive என்று ஹேமா சொல்ல, இதையெல்லாம் கேட்டதும் சந்தனாவின் முகத்தில் மட்டுமல்லாமல் திலகாவின் முகத்திலும் சந்தோஷம் குடிகொண்டது. இதையடுத்து மற்றவர்கள் தங்களின் பிள்ளைகளை சந்தனாவுக்கு அறிமுகப்படுத்தினர். அந்த நேரத்தில், சந்தனா இவர்தான் அந்த ஹரிஷா என்று ஹேமா ஹரிஷை கை காண்பித்தபடி கேட்டாள். சந்தனா உற்சாகமாக ஆமாம் என்றாள். உடனே ஹேமா ஹரிஷ் அருகில் சென்று, you look handsome என்றாள். இதை கேட்ட ஹரிஷ் புன்னகைத்தபடியே thanks என்றவன் அதோடு, you look gorgeous Missus Hema என சொல்ல, அதை கேட்டு சிரித்த ஹேமா, ஹரிஷ் எங்க ஒர்க் பண்றீங்க, என்ன பொசிஷன்ல இருக்கீங்க என கேட்க திலகா திடீரென இருமினாள். ஹரிஷோ, நான் ஒரு சின்ன கம்பெனிக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் என சொல்ல, ஹேமா விடாமல் என்ன ஒர்க் என்றாள். என் பாஸ்க்கு அக்கௌண்ட்ஸ்ல ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன் என ஹரிஷ் சமாளிக்க, என்ன சன் எதையுமே தெளிவா சொல்ல மாட்டேங்கிற, நீ பண்ற வேலைக்கு ஒரு டைட்டில் இருக்கும்ல, உன் சின்ன கம்பெனிக்கு ஒரு நேம் இருக்கணும்ல, அதென்ன என்று ஹேமா கேட்டாள். நான் ஒரு கிளர்க்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் என ஹரிஷ் பதில் சொல்ல அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சியானார்கள். வாட், ஒரு கிளர்க்குக்கா திலகா தன்னோட பொண்ணை கட்டி கொடுத்திருக்கா என்று ஹேமா தனக்குள்ளே நினைத்தாள். ஹேமாவும் திலகாவும் நெடுநாள் தோழிகள். ஆனாலும் இந்த விஷயத்தை திலகா ஹேமாவிடம் சொல்லவில்லை. இதனால் அவள் அதிருப்தியுடன் காணப்பட்டாள். அங்கிருந்த அனைவரும் ஹரிஷை ஒரு மாதிரியாக பார்த்தனர். அவன் கிளர்க் வேலை செய்வதாக அங்கு தகவல் வேகமாக பரவியது. இதனால் திலகாவிற்கு அவர்கள் மத்தியில் மரியாதை குறைவு ஏற்பட்டதாக அவள் உணர்ந்தாள். கிளர்க்குன்றதுனாலதான் இவ்வளவு நாள் என்கிட்ட எதுவுமே சொல்லலையா என்று ஹேமா ஹஸ்கி வாய்ஸில் திலகாவிடம் கேட்க, திலகா பதிலேதும் சொல்லாமல் சங்கடத்தில் சிரிப்பவர்கள் போல தன் முகத்தை வைத்துக் கொண்டாள். சரி பரவாயில்ல ஹரிஷ், கிளர்க்கா இருந்தா என்ன, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதான் சந்திரா நல்லா சம்பாதிக்கிறாளே, அவ உன்னை எப்படியும் நல்லா பார்த்துப்பா. ஆல்ரெடி அவ தான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், அது அப்படியே தொடரட்டும் என்று நக்கலை ஒளித்து வைத்தபடியே பேசினாள் ஹேமா. இது திலகாவுக்கு மேலும் கடுப்பை கிளப்பியது. நியாயப்படி பார்த்தால் இப்போது திலகாவுக்கு ஹேமா மேல்தான் கோபம் எழ வேண்டும். ஆனால் அவளுக்கோ எப்பவும் போல ஹரிஷின் மீது மட்டுமே கோபம் வந்தது. திலகாவின் முகம் மாறியதை சந்தனா கவனித்தாள். அதோடு ஹரிஷ் இன்சல்ட் செய்யப்படுவதையும் அவள் உணர்ந்தாள். ச்சே, நாம் இங்க ஹரிஷை கூட்டிட்டே வந்திருக்கூடாது, அவன் அப்பவே கேட்டான், எல்லாம் ஏன் தப்புதான் என்று சந்தனா தனக்குள்ளே வருந்தி கொண்டிருந்தாள். அப்போது ஹேமா நின்ற இடத்திலிருந்தே ஒரு இளைஞனுக்கு கை காட்டினாள். அவன் மெல்ல ஹேமாவை நோக்கி நடந்து வர, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு அருமையான நாள்ல நான் உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸை சொல்ல போறேன் என்று ஹேமா எல்லார் முன்னிலையிலும் சொன்னார். அவர்கள் அனைவரும் ஹேமா என்ன சொல்ல போகிறாள் என்று ஆவலுடன் காத்திருக்க, இந்த மாசம் இருபத்தாறாம் தேதி என் பொண்ணுக்கு மேரேஜ், அவ மேரேஜ் பண்ணிக்க போற மாப்பிள இதோ இவர்தான் மிஸ்டர் பரத் என்று ஒரு இளைஞனை அழைத்தாள். அனைவரும் அவனை பார்த்து ஆரவாரம் இட்டனர். பரத் அங்கிருந்தவர்களை பார்த்து வணக்கம் சொன்னான். உடனே பரத்துடன் கைகோர்த்தபடியே ஹேமாவின் மகளும் நின்றாள். பரத் குறித்து அங்கிருந்த அனைவரும் விசாரித்தனர். அவன் ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜராக இருப்பது அனைவருக்கும் தெரிய வந்தது. இது ஹேமாவுக்கு பெருமையை கொடுக்க திலகாவுக்கோ மேலும் வருத்தத்தை கொடுத்தது. ஹேமா பரத்தை திலகாவிடம் பிரத்யேகமாக அறிமுகப்படுத்தி வைத்தாள். பரத், ஆக்சுவலி உன்னால திலகாவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா என ஹேமா கேட்க, இது திலகாவுக்கும் சந்தனாவுக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. திலகாவோட மருமகன் ஹரீஷ், அவன் இப்போ ஒரு சின்ன கம்பெனில கிளர்க்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு உன்னோட பவரை யூஸ் பண்ணி கொஞ்சம் பெட்டர் ஜாப் வாங்கி தர முடியுமா என்றாள் ஹேமா. அவள் அப்படி கேட்டது திலகாவுக்கு மேலும் அவமானத்தை கூட்ட சந்தனாவுக்கோ கடும் சங்கடமாக இருந்தது. இருவரும் ஒரு சேர ஹரிஷை பார்த்தனர். இவன் ஏன் இன்னும் இங்க நின்னு எங்களை அசிங்கப்படுத்துறான், முதல்ல இவனை இங்கிருந்து துரத்தணும் என தனக்குள் நினைத்தபடியே திலகா ஹரிஷை நோக்கி வேக வேகமாக சென்றார்.